எதை செய்தாலும் சிந்திச்சு சிறப்பாக செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள். எதுவாக இருந்தாலும் சரியாக செய்யணும், வெற்றி அடையணும், முயற்சி பண்ணணும், வாழ்க்கையில் எந்த நேரமும் நம்ம தோற்று போகக்கூடாது அப்படிங்கிற மன உறுதியோடு இன்றைய வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறவங்க ரிஷபராசிக்காரர்கள் தான். இப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இப்போ நேர கால கிரகங்கள் எப்படி இருக்குது, கிரக பலன்கள் எப்படி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷபராசி எப்பொழுதும் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சில இடங்களில் இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க. சில இடங்கள்ல நம்பி போவாங்க, நம்பி செய்வாங்க, கடைசியில் அவங்க தான் ரிஷபராசிக்கு பெரிய கஷ்டத்தையும் பெரிய வலிகளையும் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இதனால தான் இவங்களுக்கு நிறைய இடத்துல எல்லார் பேர்லேயும் ஒரு சந்தேகம் வரும். நாம் இவங்களெல்லாம் கூட வச்சுக்கலாமா, இவங்கெல்லாம் நம்மளுக்கு திருப்பி ஏதாவது செஞ்சு விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே பழகக்கூடிய ஆட்களாக மாற்றி விட்டது. மற்றவர்களால் இவங்களுக்கு இயல்பு மாற ஆரம்பிச்சிருக்கு. கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு குரு பகவான் இவங்க ஜென்மத்தில் இருக்காருங்க. ஜென்ம குருவாக அமர்ந்து ஒரு சில நேரங்களில் இவங்களுக்கு உடல் பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கார். ரொம்ப பெரிய பிரச்சனை இல்லைனாலும் உடம்பு ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடம்புல ஏதோ ஒரு விதத்தில் ரத்தம் இல்லாத மாதிரி இருக்கும், செரிக்காத மாதிரி இருக்கும், நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் பயப்படுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் பெரிய பிரச்சனைகள் கிடையாதுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு ஆயுள் தீர்க்கத்தை கொடுத்துருக்காரு. அதனால் பயப்படாதீங்க. என்ன இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்கும், மருத்துவரை பார்க்குற மாதிரி இருக்கும். பெரும்பாலான நேரங்களில் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்கிற மாதிரியே இருக்கும். இதுதான் இந்த காரணம் தான் இப்போ கொஞ்சம் விரயமும் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதுதாங்க கொஞ்சம் ஜென்ம குருவாக இருந்து உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளாக இருக்குது. இருந்தாலும் தொழில் லாபம்லாம் கிடைக்கும். தொழிலெலாம் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும், வேலைக்கு போகிறவங்க நல்லா போவீங்க, உங்களுக்கான வருமானம் இருக்குது, வியாபாரத்தில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் ஏற்படும். உறவுகள் உங்களிடம் கொஞ்சம் அனுசரணையாக தான் வருவாங்க. யாரும் எடுத்தங்கவுத்துன்னு உங்களுக்கு பேச மாட்டாங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ வழிகளை கொடுத்தாலும் இப்போ உங்ககிட்ட கொஞ்சம் நிதானமாக பேசுவாங்க. ஏதோ ஒரு காரியம் உங்களுடன் ஆக வேண்டியது இருக்குதுன்னா அதெல்லாம் செய்வாங்க, பார்த்துக்கோங்க. அதேமாதிரி தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கணும். ரொம்ப எதையும் அலட்சியப்படுத்தாதீங்க. திருமணம் யோகம் உண்டாகுதான்னா உண்டாகுதுங்க. ரிஷபத்துக்கு திருமண பாக்கியம்லாம் இருக்குது. உங்களோட ஜாதகத்தை சுய ஜாதகத்தில் குரு பலன் கரெக்டாக என்ன செய்யுதுன்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா பொது பலனாக பார்க்கும்பொழுது குரு உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார், உங்கள் ராசியிலே இருக்கிறார், அவ்வளோதான். இருந்தாலும் திருமணம்லாம் பண்ணுற மாதிரி அமைப்பு இருக்குது. உங்களோட சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரியான அமைப்பில் இருந்தால் திருமணம் பண்ணிக்கலாம். குழந்தை பாக்கியம் ஏற்படுது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும், ஒற்றுமை ஏற்படும். மற்றவங்க முன்னாடி நீங்கள் மரியாதையாக நிற்பீங்க. ஜெயிச்சு காமிக்கணுன்ற எண்ணத்தோடு இது நாள் வரைக்கும் போராடினதுக்கான பலன்கள் இப்போதாங்க கிடைக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். பேர் புகழெல்லாம் கிடைக்கும். எந்த இடத்துல செய்தாலும் வேலை செய்தாலும் உங்களுக்கான உரிய மரியாதை அங்கீகாரம் கிடைக்கும். நியாயத்தை எல்லாரும் உங்களை பார்த்து ஓரளவுக்கு இனிமே வந்து யாரும் உங்களை துச்சமாக பேச மாட்டாங்க. எத்தனையோ இடத்துல அவமானப்படுத்தியிருந்தாலும் இப்போ மரியாதை கொடுப்பாங்க. தன்னால் ஒரு மரியாதை ஏற்படும். பார்க்கும் பொழுது பேசுவாங்க. நிறைய இடத்துல உங்களை தெரியாத மாதிரியே போனவங்களாம் நிறைய பேர் உங்ககிட்டயே ஆதாயம் தேடிட்டு உங்களை தெரியவே தெரியாதுன்னு போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சகஜமாக வந்து பேசுவாங்க. இதையெல்லாம் சூரிய பகவான் கொடுக்குறார். குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. இறைவன் மீது உங்களுக்கு நாட்டம் அதிகமாக போகுது. கோவில்களுக்கெல்லாம் நிறைய கோவில்களுக்கு போவீங்க. வாழ்க்கை முறையை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. சூரியன் நல்ல அமைப்புல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இதுதாங்க உங்களுக்கு சரியான அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்காரு. இப்போ வீடு வாங்கலாமா, சொந்தமாக வீடு வாங்குவோமா, இடம் வாங்குவோமா, இல்லை வீட்டையே பெருசாக கட்டுவோமா, இல்லை இந்த வீட்டை விற்றுட்டு வேறு வீடாக வாங்கிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனை செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆலோசனை வந்துக்கிட்டே இருக்கும். யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. செய்யலாங்க, தப்பு கிடையாது. இப்போ நல்லா தான் இருக்குது. இடம் வாங்கலைன்னா வாங்கலாம், வீடு கட்டலாம். நல்ல யோகத்தை தரக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உடல் ரீதியான பிரச்சனைகள் கூட சின்ன சின்னதாக இருந்தால் கூட அது சரியாகிறதுக்கு வாய்ப்புகளை வந்து செவ்வாய் கொடுக்குறாரு. உங்களுக்கு பலத்தை தான் கொடுக்குறாரு, தப்பு கிடையாது. இப்போ குரு வந்து எப்படி உடம்புல வந்து சின்னதாக பிரச்சனை கொடுக்குறாரு, ஜென்ம குருவாக இருந்துன்னு சொல்கிறீங்களோ சொன்னனோ, அதே போல் இது வந்து கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை செவ்வாய் கொடுக்குறாரு. அப்போ ஒரு கிரகம் ஒரு மாதிரி சரியில்லைனாலும் இன்னொரு கிரகம் அதை சரி பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுதாங்க இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வரம்னா. 9 கிரகமும் எப்பயும் எல்லாருக்கும் ஒன்று நல்லா இல்லாமலாம் இருக்காது. ஏதோ ஒன்று சரியில்லைன்னா இன்னொன்று சரியான அமைப்பை ஏற்படுத்தி விடும். நாம தான் அதுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா சரியாயிடும். உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து முருகர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வீடு வாங்கலாம், சொந்த வீடை வாங்கலாம், இடம் வாங்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கானது உங்களுக்கு வந்து சேரும். இந்த அமைப்பை முருகர் பார்த்துக்குவார். செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு ஒரு கோவிலில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் எல்லா மாற்றமும் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்காரு. புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுங்க. உறவினர்கள் வருகையும் ஏற்படும். உற்றார் உறவினர்கள்லாம் இப்போ அண்டி வருவாங்க, உங்களை நோக்கி வராங்க. ஏதாவது ஒன்று கிடைக்கணும், ஏதோ ஒரு காரியம் உங்களால் ஆகணுன்றதுக்காக உங்ககிட்ட வராங்க. பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள்.
எதுக்கும் கவலைப்படாமல் கலங்காமல் நில்லுங்க. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா வர்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு உங்களுக்கு தான் தெரியும். எந்த மாதிரியான ஆட்கள் இத்தனை ஆண்டு காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பார்த்துக்கோங்க, பார்த்து பழகிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு பலம் சேர்க்குறாருங்க. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து நல்ல பலத்தை கொடுக்குறாரு. பெரிய மனிதர்களின் நட்பு வட்டாரம்லாம் வருது இப்போ உங்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இந்த விஐபியோட ஒரு நாள் பழகிட்டா கூட நமக்கு வந்து மாற்றம் ஏற்படும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நட்பு மூலமாக பழகுவீங்க. அதே போல் நிறைய நட்புகளும் கிடைக்குது. பொருளாதார மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறார். திடீர் பண வரவு கொடுப்பார். திடீர்னு உங்களுக்கு சாமி கும்பிடணும்னு ஆசை வந்துடும். திடீர்னு பார்த்தா ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணும்னு ஆசை வரும். திடீர்னு பார்த்தா பிள்ளைகளையும் கணவன் மனைவி எல்லாம் கும்பலாக குடும்பத்தோடு போயிட்டு எங்கேயா வெளியூர் பயணம் போயிட்டு வரணும்னு தோணும். இதெல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. வெளியூர் பயணம்லாம் ரொம்ப போவீங்க. நிறைய இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிஷபத்துக்கு மோஸ்ட்லி எப்படின்னா அவங்க வெளியூர் போய்கிட்டே இருக்கணும், ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கணுன்ற எண்ணம் தான் அவங்களுக்கு. வெளி பயணன்றது ரொம்ப பிடித்தது அவங்களுக்கெல்லாம். ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இது அதற்கான காலகட்டத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. இது தவறு கிடையாது, நல்ல ஒரு மாற்றம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் சரியான அமைப்பில் தான் இருக்கார். இருந்தாலும் மனசுக்குள்ள பழைய சங்கடங்களை அப்பப்போ ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். என்னதான் வெளியே நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு கணக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதை பண்ணணும், இதை பண்ணணும், இவங்க இதை பேசுனாங்க, அவங்க அதை பேசுனாங்க, இவங்களுக்கெல்லாம் நாம் ஒரு நாள் பதில் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ண ஓட்டமானது சந்திரன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார். பழைய சிந்தனைகளை திருப்பி திருப்பி நினைக்க வைப்பார். சில சமயம் அது கண்ணீராகவும் வரும், கவலையாகவும் வரும். அதனால் முடிந்த வரைக்கும் பழசை நினைக்காதீங்க. யாரும் எதுவும் பண்ணிட்டு பெரிய ஆளாலாம் ஆயிட முடியாது. அதில் உறுதியாக இருங்க. ஒருத்தவங்களை கெடுத்துட்டு ஒருத்தவங்க வாழ்ந்துட்டாங்கன்னா இந்த உலகம் இயங்காதுங்க. ஏதோ இந்த நேரத்துக்கு அற்பமாக வாழற மாதிரி தோணும், வாழட்டும். பின்னாடி எத்தனை காலம் வாழ்ந்துருவாங்க அவங்கள, அதெல்லாம் ஒன்றுமே முடியாது. நல்லா வாழ்ந்து நல்லா செய்கிறவங்களுக்கே நிறைய பிரச்சனை இருக்குது. அப்போ அவங்க நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ படு கேவலமான வாழ்க்கையை வாழ போகிறாங்கன்ட்டு. இப்போ இருக்கிற சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையும் வச்சு யாரையும் ஒரு இடத்துல நம்ம கணிக்கவே முடியாது. இன்றைய இருக்கும் வாழ்க்கை நாளைக்கு இல்லாமலே போகுது நிறைய பேருக்கு. அதனால் எது ஒன்று உங்களுக்கெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தவங்க நல்லா இருந்துருவாங்களோ, நான் இன்னும் இப்படியே தான் இருப்பேனாலும் நினைக்காதீங்க. அவங்களே இறைவன் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு இறைவனை ஒப்படைச்சிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா இந்த மனசை போட்டு கஷ்டப்படுத்துறதெல்லாம் ரொம்ப தப்புங்க. யாரோ செய்த தப்புக்கு நாம் வந்து தண்டனை அனுபவிக்கிறோன்றது இந்த மனசு சங்கடம் தான்.
யார் ஒருவர் மனசை வந்து நல்லபடியாக வச்சுருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில் சீக்கிரமாக ஜெயிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அதை முடிவு பண்ணுங்க. மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டு மனசு தெளிவு இல்லாமல் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையை கஷ்டப்படுத்திக்காதீங்க. சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைனாலும் இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத ஆசைகள், தேவையில்லாமல் எதுலையாவது செயல்பட வைக்கிறதெல்லாம் செய்வார். அதே போல் சந்திராஷ்டமம் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுப்பதற்கான காலகட்டத்தில் இருக்குது. மாதத்தில் 2 நாள் வரும். அந்த 2 நாள் கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தாகணும். எந்த வித புதிய முயற்சியும் பண்ணக்கூடாது. தவிர்க்கவே முடியலைங்க, நான் அன்றைக்கி போய் தான் ஆகணும், போயிட்டு வாங்க. இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு போயிட்டு வாங்க, எல்லாம் சரியாகும். அதுக்காக நம்ம வந்து எங்கேயும் போக முடியாமல் வீட்டுக்குள்ளேயே கிடக்க முடியாது. எல்லாம் ரெகுலராக செய்கிறத செய்யுங்க. அன்றைய தினம் தவிர்க்க முடியாது, நான் போய் தான் ஆகலைன்னா இஞ்சி ஒரு சின்ன துண்டு உணவில் எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, சரியாக போயிடும். பெரிய பாதிப்புகள் இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குறார், தொழில் முன்னேற்றத்தை கொடுக்குறார். எதை தொட்டாலும் லாபம்தான், செய்யறது எல்லாம் லாபம். 1 ரூபா முதலீடு பண்ணிங்கன்னா 2 ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சனி பகவான் கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் எதையெல்லாம் உங்ககிட்ட இருந்து எடுத்தாரோ அதெல்லாம் திருப்பி 1க்கு 2 மடங்காக கொடுத்துட்டு போகிறார். எல்லாத்தையும் ஜெயந்தான். எந்த வேலை செய்தாலும் நல்லா இருக்கும். தொழில் மாற்றம் ஏற்படுது, முன்னேற்றமாக இருக்கும். கல்வி நல்லா படிக்குங்க குழந்தைங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருக்கிறவங்க இந்த வேலைக்கு தான் போகணும்னு முடிவு பண்ணுவாங்க, கரெக்டாக அந்த வேலை கிடைச்சிரும். தொழில் வளர்ச்சி, கல்வி, படிப்பு எல்லாமே சரியாக இருக்கும் பொழுது நம்ம பயப்பட தேவையில்லைங்க. சனி பகவான் உங்களுக்கு நிறைய மாறுதலை கொடுக்குறார். தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறார், ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்குறார். உங்களுக்கும் கொடுக்குறார், உங்கள் குடும்பத்துக்கும் கொடுக்குறார். தேக ஆரோக்கியம் ஏற்படும். பார்க்கும் பொழுதே அந்த குடும்பம் ஒரு தேஜஸாக தெரியும், பளிச்சுன்னு இருக்கும். இதெல்லாம் சனி பகவான் நமக்கு கொடுக்கும் ஒரு வரம் நினச்சிக்கோங்க. நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதை சரியாக பயன்படுத்திக்கிற விதத்தில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல லாபம். உங்களுக்கு எதை செய்தாலும் சரி, எது வெற்றி கிடைக்குன்னு முயற்சி பண்ணி செய்யுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தை தவற விடாமல் பார்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கான காலநிலை மாற்றத்தில் ஏற்படக்கூடிய முன்னேற்றம். அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது சரியான அமைப்பில் தாங்க இருக்கார். பிரச்சனைகள் கிடையாது. ராகுவால் பொருளாதார மாற்றம் ஏற்படுது, முன்னேற்றமாக இருக்குது. மன சங்கடங்களை தீர்க்கிறாரு, தைரியத்தை கொடுக்குறாரு. செய்யும் வேலையெல்லாம் சிறப்பாக இருக்கும். சொந்த பந்த உறவுகள் வருது, புதிய நட்பு வருது, நட்பு வட்டாரங்கள் பெருசாகுது. இது நாள் வரைக்கும் ஏதோ தனிமைப்படுத்தப்பட்டா போல் நிறைய இடத்துல இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மாறுதல் ஏற்படும். அடுத்து கேதுவால் இனிமேல் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. கேது நிறைய அம்சமான இடத்துக்கு வந்து நிறைய யாரையுமே உங்ககிட்ட கெட்டவங்கள நெருங்கவே விட போகிறதில்ல. எதிரிகள் இல்லை, சத்துருக்கள் எல்லாம் உங்களை விட்டு போயிடுறாங்க.
ஆன்மீக சிந்தனை ஏற்படும். நிறைய நல்லது செய்வீங்க, விருப்பப்பட்டு செய்வீங்க. உதவின்னு கேட்டால் நிறைய செய்யக்கூடிய இடத்துக்கு வரீங்க. அதே போல் அரசாங்க உதவி கிடைக்கிது. அரசாங்க அதிகாரிகளை பார்த்து ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கேட்கலாம். பேங்க் லோன் எதிர்பார்க்கலாம். கல்வி கடன் கிடைக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வி கடன் கிடைக்கிது. அரசாங்க வேலைக்கு போகணுன்றவங்க எக்ஸாம் எழுதலாம். நிச்சயமாக உங்களுக்கான வேலை உறுதியாக கிடைக்குதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது. ரிஷபராசிக்கு சிவன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க உங்களுக்கு. இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நந்தி பகவானுக்கு நீங்கள் வந்து அருகம்புல் மாலை சாத்துங்க. இதையாவது வேண்டுதல் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலை கிடைக்கணும், படிக்கணும், இந்த காலேஜில் படிக்கணும், இந்த படிப்பு வேணும், திருமணம் ஆகணும்னு சொல்லிட்டு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நந்தி பகவானிடம் வேண்டிக்கிட்டாலே போதுங்க. தொடர்ந்து வேண்டிக்கிட்டு வாங்க. அருகம்பில் மாலை சாத்தலாம். பச்சரிசி ஊற வச்ச பச்சரிசியில் வெல்லம் போட்டு எடுத்துகிட்டு போய் பிரசாதமாக நந்தி பகவானுக்கு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. உங்கள் பிரச்சனைலாம் கூடிய விரைவில் சரியாக போக போகுதுன்னு அர்த்தம். இதையெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, எல்லா மாற்றமும் ஏற்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது. ஜென்ம குருவாக இருந்தாலும் பெரிய பிரச்சனை, பெரிய பாதிப்புகள் இல்லை. நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. இறைவனோட அருள் முழுசாக முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்குதுங்க.